Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக opinion tamil மதுரை yasir அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் நிறைவேற்றப்பட்டது. அது வந்து ஜேபிசிக்கு அனுப்பப்பட்டது. அதை தொடர்ந்து கூட்டங்கள் நடைபெற்றுச்சு. கிட்டத்தட்ட 30க்கு மேல கூட்டங்கள். அதுல கூட்டங்கள்ல வந்துட்டு எதிர்கட்சி எம்பிக்களோட குரல்கள் மதிக்கப்படுவதில்லை, எங்க கிட்ட சஜஷன் கேட்டா ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருந்தாங்க. அண்மையில கூட டெல்லியோட சட்டமன்ற தேர்தலை முன் வச்சு இவங்க அவசர அவசரமா இதை வந்து கூட்டுறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கும்போது எதிர்கட்சி எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுல இந்த சட்ட திருத்த மசோதாக்கள் ஏற்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. 14 சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்குது இந்த கூட்டுக்குழுவின் மூலமா. ஆனா எதிர்கட்சி எம்பிக்கள் 44 சட்ட திருத்த மசோதாக்கள் முன் வச்சாங்க. இதுல 14 மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒட்டுமொத்த நாடுமே நமக்கு அரசியலமைப்பு சட்டம் கிடைத்து 75 ஆண்டுகள் ஆகிருச்சு அப்படின்றத கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அரசியலமைப்பு சட்டத்தையே குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையில இந்த ஒன்றிய பாஜக அரசு செயல்படுறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆர்டிகிள் 15 என்ன சொல்லுது? மத வழிபாட்டு உரிமையில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஆர்டிகிள் 30 என்ன சொல்லுது அப்படின்னா, சிறுபான்மையினர் தங்களுக்குரிய நிறுவனங்களை அவங்களே தொடங்கிக்கிறலாம், அதை நிர்வாகம் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லுது. இது இரண்டையுமே இன்னைக்கு கேள்விக்குறியாக்கி இருக்கிறது இந்த பாஜக ஏற்படுத்திய jpc committee அப்படின்றது.
ம்
இது jpc committee இதை நிறைவேற்றியது அப்படின்னு சொல்லுவதே முதல்ல தப்பு அப்படின்னு சொல்லி தான் நான் பாக்குறேன். ஏன்னா இது பாஜக உறுப்பினர்கள் தான் இதை நிறைவேற்றிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு சட்டம் வந்து நீங்க சொல்வதை போல ஆகஸ்ட் மாசம் கொண்டு வரப்படுது. ஆகஸ்ட் மாசம் கொண்டு வரும்போதே இதை ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்புறாங்க. இன்னைக்கு ஜேபிசி கமிட்டில என்ன நடக்குது அப்படின்னா, பாஜகவை சேர்ந்த உறுப்பினர்கள், அந்த கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் 16 பேர் இருக்காங்க, எதிர்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் 10 பேர் இருக்கிறாங்க.
ம்
நாங்க இந்த தீர்மானங்கள் என்னென்ன திருத்தங்கள் பண்ணோம் அப்படின்றத ஓட்டெடுப்பின் மூலமாக நிறைவேற்றி விட்டோம் அப்படின்றாங்க.
ம் ம்
அப்ப ஓட்டெடுப்பு நடத்தின இயல்பாகவே 16 எம்பிக்கள் பிஜேபி எம்பிக்கள் தான் வெற்றி பெற முடியும், 10 எம்பிக்கள் வெற்றி பெற முடியாது.
ம்
ஜேபிசி உடைய மூலதனமே என்ன அப்படின்னா, ஒருவருக்கொருவர் எல்லாத்தையும் விவாதிக்கணும், அதுல ஒரு தரப்பு மட்டும் இருக்கக்கூடாது, எல்லா தரப்புகளும் வர வேண்டும் அப்படின்றக்காண்டி தான் ஜேபிசி கமிட்டில எல்லா கட்சிகளுடைய பிரதிநிதிகளையும் போடுவாங்க.
ம்
எம்பிக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதுல எல்லா கட்சிகளோட எம்பிக்களுமே பிரதிநிதித்துவம் கொடுத்த அமைப்பு தான் jpc committee. அவங்க விரிவாக விவாதித்து தான் ஒரு சட்ட முன்முடிவை கொண்டு வருவாங்க. அதுலயும் இவங்க குளறுபடி பண்ணி ஓட்டெடுப்பின் மூலமாக நாங்க நிறைவேற்றோம் அப்படின்றாங்களே, இந்த ஓட்டெடுப்பின் மூலமாக நிறைவேற்றுவதாக இருந்தா நீங்க அதை ஆகஸ்ட் மாசமே பண்ணிருக்கலாமே. உங்களுக்கு தான் நாயுடு அவர்களுடைய ஆதரவு இருக்கு, நிதிஷ் அவர்களுடைய ஆதரவு இருக்கு, அப்பவே நீங்க ஆகஸ்ட் மாசமே அதை சட்டமா கொண்டு வந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
எதற்காக இந்த ஜேபிசி நாடகம் அப்படின்றது எனக்கு தெரியல. பொதுவாகவே இந்த ஜேபிசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, இந்த பார்லிமெண்ட்ல மிக முக்கியமான சட்டங்கள் வரும்போது எல்லா தரப்பு மக்களையும் கேட்பதற்காக காங்கிரஸ் ஆட்சியில எவ்வளவு ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்ற பர்சன்டேஜை பார்க்கும்போது 2009ல இருந்து 2014 modi க்கு முந்தைய 5 ஆண்டுகால ஆட்சியில 71% மசோதாக்கள் ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பப்பட்டது.
ம் ம்
அதுவே modi வருகிறார், modi வந்த பிறகு பாத்தீங்கன்னா 2014ல இருந்து 19 முதல் 5 ஆண்டு காலத்துல 71% என்பது இருந்தது 27% மாற்றப்படுது.
ஓகே.
எல்லா பில்லுமே ஜேபிசிக்கு அனுப்பப்படுவதில்லை.
ம்.
சரி, 2019ல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் 13% அது குறைஞ்சு போயிருக்கு. அப்போ இங்க கொண்டு வரக்கூடிய மசோதாக்கள் எந்த அளவுலையுமே விவாதம் நடத்தக்கூடாது அப்படின்றக்காக மணி பில்லாகவே, ஒரு நிதி மசோதாகவே எல்லா மசோதாவையும் கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு விவாதமே தேவையில்லை, ஓட்டெடுப்பு தேவையில்லை.
ம்.
அப்ப இப்ப ஜேபிசி கமிட்டிக்கு modi க்கு முதன் முறையாக இங்க வந்து பெரும்பான்மை என்பது கிடைக்கல, 240 சீட்டு தான் கிடைக்குது. அப்ப கொண்டு வரும்போதே இது நிறைவேற்றினால் பிரச்சனை வரும், எதிர்கட்சிகளுடைய பிரச்சனைக்கு உள்ளாக வேண்டும், கூட்டணி கட்சிகளுக்குமே சில சலசலப்புகள் வந்துடும் அப்படின்றக்காண்டி தான் முதல் சட்டமே, இவங்க கொண்டு வந்த முதல் சட்டமே ஆகஸ்ட் மாசம் ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்புனாங்க.
ம்.
JPC கமிட்டிக்கு அனுப்பும் போதே இது ஒழுங்கா நடைபெறாது என்பதற்கு சாட்சியாக அந்த கமிட்டியை அமைத்த ஓம் பிர்லா என்ன சொல்றாருன்னா, நவம்பர் 29ஆம் தேதிக்குள்ள கொடுத்துருங்க அப்படின்றாரு. அப்போ ஒரு JPC committee என்பது இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல 71% இருக்குன்னு சொன்னாலும் அதெல்லாம் நீண்ட காலங்கள் எடுக்கும்.
okay.
நான் வந்து தராஸ் ஷியாம் அவர்களை நேர்காணல் பண்ணும்போது கூட அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து மாதம் மாதம் இது ஒரு டிபேட்டா மாறப்போகுது, இது வந்து மிகப்பெரிய அளவுல இதையே நம்மளை பேசு பொருளா மாத்த போறாங்க.
ம். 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 ம்.
நாங்க அப்படி கூட நமக்கு வாய்ப்பு என்பது கொடுக்கப்படவே இல்லை. உடனடியாக அவசர காலத்துல பாத்தீங்க அப்படின்னா கடந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்லயே இதை நிறைவேற்ற போனாங்க. அப்போ வந்து எதிர்கட்சிகள் எம்பிக்கள்லாம் சேர்ந்து ஓம் பிர்லாட்ட இன்னும் நாங்க யாரையுமே சந்திக்கவே இல்லைங்க, சந்திப்பதற்கு முன்பே வந்து இப்படி வந்து நிறைவேற்றணும்னு துடிக்கிறீங்களே, ஏன் நிறைவேற்ற துடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அந்த காலத்தை வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப இப்போ வந்துட்டு அவசர அவசரமாக ஜனவரி 29க்குள்ள எல்லாத்தையும் முடிக்கணும், நாங்க ஃபைனல் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிட்டோம், 500 பக்கம் ரிப்போர்ட் வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி இப்ப ஜேபிசி கமிட்டியில அந்த பிஜேபி மெம்பர்ஸ் வந்து அந்த jagdambika pal என்பவர் வந்து சொல்வதை பார்க்க முடியுது.
ம்.
அப்ப ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுறாங்க? ஆகஸ்ட் மாசம் கொண்டு வந்த மசோதா ஓட்டெடுப்பு நடத்தி தோல்வி அடைய வச்சு இதை கொண்டு வர்றாங்க அப்படின்னா அதற்கு மெயினான காரணம் டெல்லி எலெக்ஷன். பிப்ரவரி 5ஆம் தேதி டெல்லி எலெக்ஷன் நடக்க போகுது.
ம்.
இந்த பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு உள்ளேயே முன்னாடியே நம்ம இந்த மசோதாவை நிறைவேற்றி விட வேண்டும். அப்படி நிறைவேற்றுவதன் மூலமாக இங்கே விவாதம் என்பது எப்படி மாற வேண்டும் என்றால், டெல்லி எலெக்ஷன்ல ஆம் ஆத்மி என்ன செஞ்சிருக்கு, பிஜேபி என்ன செய்ய போகுது, பிஜேபி டெல்லி வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கா, ஆளுங்கட்சியாக ஒன்றிய அரசாக அவங்க டெல்லிக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற விவாதம் நடக்கக்கூடாது.
ம்.
விவாதம் எப்படி நடக்க வேண்டும் என்றால், இந்துவா முஸ்லீமா, முஸ்லிம்கள் வக்பு வாரிய சட்டத்தை கொண்டு வந்தா கண்டிப்பாக அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப இங்க இந்து முஸ்லீம் என்ற ஒரு விவாதத்தை கிளப்பி விட்டு இந்த தேர்தலை எளிமையாக நம்ம அணுகி விடலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துலதான் பிஜேபி அவசர அவசரமாக இந்த சட்டத்தை இன்னைக்கு கொண்டு வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா பிப்ரவரி 1ஆம் தேதியில இருந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பிக்குது. அப்போ அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பித்த கையோடு பிப்ரவரி 5க்கு முன்பே இதை அவர்கள் நிறைவேற்றப் போகிறார்கள் என்பதற்கான சான்றுதான் அவசர அவசரமாக அது நிறைவேற்றப்பட்டது.
ம்.
முதல்ல இந்த ஜேபிசி கமிட்டியில என்ன நடந்தது, எப்படி இது உடனடியாக ஓட்டெடுப்பு நடத்தி தீர்மானம் பண்ணாங்கன்றதற்கு என்ன நடந்துச்சுன்னு சாட்சியாக கல்யாண் பானர்ஜி, அதாவது மம்தா பானர்ஜி அவருடைய கட்சியுடைய எம்பியான கல்யாண் பானர்ஜி சொல்றாரு.
ம்.
என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல நாங்க வந்து டாக்குமெண்டேஷன்லாம் கேட்டோம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் கொடுங்க, அவங்க அதெல்லாம் சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதை அவங்க கொடுக்கவே இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரத்து வாரியாக விவாதம் பண்ணுவோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி, சரத்து வாரியாக விவாதம் பண்றதுக்கு நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல சரத்து வாரியாலாம் விவாதம் பண்ண முடியாது, தீர்மானத்தை வந்து கொண்டு வந்துருவோம், அதாவது திருத்த தீர்மானத்தை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு jagdambika pal தன்னிச்சையாக கொண்டு வர்றார்.
ம்
அப்படியே தீர்மானம் கொண்டு வர்றதுலையும் எங்களை பேசவே விடல. இது வந்து ஜனநாயகத்துடைய கருப்பு நாள். இந்த jagdambika pal என்பவர் ஒரு பிளாக் லிஸ்டர் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாதத்தை பயன்படுத்துவதை பார்க்க முடியுது. JPC கமிட்டியுடைய கூட்டங்கள் நீங்க சொன்னீங்க 30 கூட்டங்கள், இது முழுமையாக ஒழுங்காக நடைபெறவே இல்லை என்பதற்கு சான்று என்னன்னா, இது நடைபெறவே கூடாது என்று பிஜேபி நினைச்சாங்க. அதற்கு உதாரணமா சொல்லணும்னா, கடந்த அக்டோபர் மாதம் இதே கல்யாண் பானர்ஜி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கிளாஸை எடுத்து பிஜேபி எம்பியோடைய தலையை வந்து அடிச்சு உடைச்சாரு. அபிஜித் கங்கோதியா பத்யாய் அப்படின்னு சொல்லிட்டு கொல்கத்தாவோட உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருந்தவர், அது பிஜேபியில சேர்ந்து எம்பி ஆனவர்.
ம்
ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய குடும்பத்தை ரொம்ப இழிவாக பேசுறாரு அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உட்கார்ந்திருப்பது வக்பு வாரியத்தை பத்தி பேசுவதற்காக JPC committee, அதுல எதற்கு கல்யாண் பானர்ஜியோட குடும்பத்தை பத்தி பேசணும்?
ம் ம் ம்
அப்ப இவருடைய நோக்கம் என்பது ஒரு விவாதம் கூட ஒரு கூட்டம் கூட முழுமையாக நடந்துவிடக் கூடாது என்பதுல கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட, அதாவது
அதே கல்யாண் பானர்ஜி வந்துட்டு இது ஏற்கனவே முடிவு பண்ணிட்டு தான் இந்த கூட்டத்தை நடத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அதன்படிதான் போயிட்டு இருக்குதா?
உண்மை அதுதான். ஏன்னா இதற்கு இன்னொரு முக்கியமான உதாரணம் என்ன சொல்லலாம், எம்பிக்களுடைய சஸ்பெண்ட் பண்றாங்க, ஒரு நாள் சஸ்பெண்ட்.
ம்
இந்த ஒரு நாள் சஸ்பெண்ட் எப்படி நடத்தப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதாவது ஜனவரி 21ஆம் தேதி வக்பு வாரிய JPC committee கூட்டம் நடக்குது. அதன் பின்பு இந்த jagdambika pal என்ன பண்றாருன்னா, அவசர அவசரமாக 23, 24 ஜனவரி 23, 24 சரத்து வாரியாக விவாதங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்ப எதிர்கட்சிகள் எம்பிக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எதற்கு இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க, ஒரு 30, 31 வச்சுக்கிறலாம், எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அந்த எம்பிக்களுடைய மீட்டிங் எல்லாம் இருக்கு, ஒதுக்கி போகணும், இவ்வளவு வேலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாது, இப்பதான் பண்ணுவோன்றாங்க.
ம் ம் ம்
சரி, அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லா மீட்டிங்கும் ரத்து பண்ணிட்டு 23, 24 போய் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது உடனடியாக மிட் நைட்ல ஒரு மெசேஜ் வருது, வாட்ஸ்அப் மெசேஜ். அதாவது என்னன்னா, நீங்க இந்த மாதிரி அஜெண்டாவை நாங்க மாத்திட்டோம், நம்ம இதை பத்தி பேச போல, அதாவது சரத்து வாரியாக நம்ம விவாதிக்க போல, நம்ம வந்து நேரடியாக தீர்மானங்கள், திருத்த தீர்மானங்களை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க தான் கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க அந்த கூட்டத்துல.
ம் ஆ ஓகே.
அப்படி கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கும் போதுதான் எம்பிக்களை வந்து ஒரு நாள் சஸ்பெண்ட் சொல்லி பண்றாங்க.
ம்
அந்த ஒரு நாள் சஸ்பெண்ட் எந்த ஒரு நாள் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம்
அதாவது இந்த JPC கமிட்டியை சேர்ந்தவர்கள் MMU delegation சொல்லுவாங்க, ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த MMU டெலிகேஷனை சந்திப்பதாக இருந்துச்சு. இதுதான் அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவிலேயுமே முஸ்லிம்கள் அதிகமாக மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னா அது ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தான். அந்த மாநிலத்தை இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை சந்திக்கும் போது எதிர்கட்சிகளுடைய எம்பிக்கள் இல்லாம பாத்துக்கிட்டாங்க இந்த JPC கமிட்டியுடைய தலைவரா இருக்கக்கூடிய இந்த jagdambika pal. இந்த JPC கமிட்டியுடைய தலைவரா இருக்கக்கூடிய ஜெகதாம்பிகா பாலுக்கு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணுவதற்கே அதிகாரம் கிடையாது.
அப்ப இவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு நபராக தலைவராக இருந்து வழிநடத்தியிருப்பாரு பாருங்க.
ம் ம் ம்
இவர் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு எம்பி. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவருடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஓம் பிர்லாவால மட்டும்தான் ஒரு கமிட்டி அமைக்கப்படுகிறது, அவரால் மட்டும்தான் அந்த கமிட்டியை சஸ்பெண்ட் பண்ண முடியும். அது அப்படி இருக்கும்போது இவர் வந்து தன்னை சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு, சட்டமே இல்லாம இருக்கும் போதே கையில் எடுத்துக்கொண்டு சஸ்பெண்ட் பண்றார். சஸ்பெண்ட் பண்ற அதனால ஜம்மு காஷ்மீருடைய எம்எம்ஏ டெலிகேஷனை அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ எதிர்கட்சிகளுடைய எம்பிக்கள் மிக முக்கியமான நபர்களை சந்திக்கும் போதெல்லாம் இல்லாத பாரு இவங்க பண்ணிருக்கிறாங்க அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுது. சரி, இப்ப இவங்க கொண்டு வந்த அந்த திருத்தங்கள் 16 திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு.
ம்
44 திருத்தங்கள் எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஆனா எல்லாமே ஓட்டெடுப்பு மூலியமாக நிராகரிக்கப்படுது. அப்ப இந்த 16 திருத்தங்களை கொண்டு வந்த நபர்கள் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும்ல.
ம்
இப்ப இந்த வக்ஃபு வாரிய மசோதாவே எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, முஸ்லிம்களுடைய சொத்துக்களை நிர்வாகம் பண்ணுவது எப்படி, அது சொத்துக்களை பராமரிப்பது எப்படி அப்படின்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வர்றதுக்காக தான் கொண்டு வராங்க. அப்போ இந்த வக்ஃபு வாரிய மசோதாவுக்கு jpc committee அமைக்கும் போதாவது அந்த கமிட்டியில அதிகமான முஸ்லிம்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கணுமா இல்லையா? ஆனா கொடுக்கவே இல்லை.
கண்டிப்பாக.
சரி, அப்படியாக பிரதிநிதித்துவம் கொடுக்கவில்லை என்றாலுமே எதிர்கட்சியில சில எம்பிக்கள் முஸ்லிம்களாக இருந்தாங்க.
ம்
சரி, இப்ப இந்த JPC கமிட்டியில ஓட்டெடுப்பு நடத்துனீங்க, யாருக்காக? முஸ்லிம்களுக்காக, முஸ்லிம்களுடைய சட்டத்தை நிர்வாகம் பண்ணுவதற்காக.
ம்
அப்ப இந்த திருத்தங்கள் 16 திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று ஓட்டு போட்டவர்கள்ல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் முஸ்லீம்.
ம்
16 பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் முஸ்லீம். அந்த 16 பேர்ல 15 பேர் இந்துக்கள். இந்த 15 இந்துக்களுமே முஸ்லிம்கள் எப்படி சொத்துக்களை வந்து நிர்வாகம் பண்ணணும், சொத்துக்களை எப்படி வந்து பாதுகாக்கணும் என்ற சட்டத்தை நிறுவக்கூடிய ஒரு மிக மோசமான நிலைக்கு இந்த பிஜேபி கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப முஸ்லீம்கள் தங்களுடைய வக்ஃபு வாரிய மசோதாவை எப்படி கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு இடத்தில் கூட இருக்கக்கூடாது என்பதற்கு சாட்சி தான் இது. அப்ப இங்க எதிர்கட்சி எம்பிக்கள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் யாரு?
ஓகே.
முஹிபுல்லா, அவரு சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர். முகமது ஜாவித், அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இம்ரான் மசூத் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். உவைசி AIMIM கட்சி. அதே போல முகமது நசீர் ஹுசைன் அவர் காங்கிரஸ். அதே போல முகமது நடிமுல் ஹக் அவர் திரிணாமுல் காங்கிரஸ். அப்துல்லா திமுக. அப்ப இவர்கள் அத்தனை பேருமே சஸ்பெண்ட்.
ம்
இவர்கள் அத்தனை பேருடைய குரல்களும் இங்கே வந்து கேட்கப்படல. இவர்கள் கொண்டு வந்த தீர்மானங்கள் எதுவுமே ஏற்கப்படல.
ஓகே.
அப்ப முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்காக கொண்டு வரக்கூடிய முஸ்லீம் எம்பிக்கள் கொண்டு வருவதை கூட இவர்கள் ஏற்றுக்கொள்ள என்றால் இவருடைய திருத்தங்கள் எப்படி இருக்கும்? அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சில் சொல்லிட்டு ஒண்ணு அமைக்கிறாங்க. எப்பயும் ஒன்றிய அளவுல இப்ப ஸ்டேட்ல எப்படி வக்ஃபு வாரிய குழு அப்படின்னு சொல்லி இருக்கோ அதே போல சென்ட்ரல்லையும் இருக்கும். அந்த குழுவுல யார் யார் இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
ஒன்றிய அமைச்சர் ஒரு ஆளு, 3 எம்பிக்கள், 2 முன்னாள் ஜட்ஜுகள், அதே போல நேஷனல் லெவல்ல புகழ்பெற்ற 4 பேர், அவர் தொழிலதிபரா இருக்கலாம், இல்ல சமூக சேவரா இருக்கலாம், அந்த மாதிரி தேசிய அளவுல பிரபலமான 4 பேர், அதே போல சீனியர் அரசு அதிகாரிகள். இதுல மிக முக்கியமான ஒரு இது சொல்றாங்க என்னன்னா, இவர்கள் அத்தனை பேருமே இஸ்லாத்தை கடைபிடிக்க கூடியவர்களா இருக்க தேவையில்லை அப்படின்ற ரூல்ஸ் சொல்றாங்க.
ம்
அப்போ வக்பு வாரியத்துல ஒரு முஸ்லீம் கூட இல்லாம நீங்க ஜட்ஜா இருக்கலாம், ஒன்றிய அமைச்சரா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், தேசிய லெவல்ல ஒரு புகழ்பெற்ற 4 நபரா இருக்கலாம், அரசு அதிகாரிகளா யாருமே முஸ்லீமா இருக்க தேவையில்லை அப்படின்ற ரூலை கொண்டு வர்றாங்க.
ரைட் ரைட்.
அப்ப இங்க வக்பு வாரிய மெயின் சென்ட்ரல் இதுலயுமே முஸ்லிம்கள் வரமாட்டாங்களா? அடுத்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒன்றிய, அதாவது என்ன சொல்றது, முஸ்லிம்கள் ஒரு வக்புக்கு ஒரு சொத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா 5 வருஷமாவது அவங்க முஸ்லீமா இருக்கணும், அவங்க வந்து அவங்க கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து சரியான ஒரு இதா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருத்தத்தை யார் கொண்டு வரா?
ம்.
தேஜஸ்வி சூர்யா கொண்டு வரார். அவர் வந்து இஸ்லாமியரே கிடையாது. ஆனா அவர் அந்த திருத்தத்தை நீ வந்து முஸ்லீமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு திருத்தம் கொண்டு வராரு.
ஓகே. கண்டிப்பா இஸ்லாமியரை வெறுப்பை பரப்பக்கூடியவர்.
ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா முதல்ல இந்த சட்டத்துல ஆகஸ்ட் மாசம் கொண்டு வர சட்டத்துல வக்பு வாரிய சட்டம் என்பது கலெக்டரை வச்சுதான் தீர்மானம் பண்ணணும், அது வக்பு சொத்தா இல்லையா அப்படின்றத கலெக்டரை வச்சு தீர்மானம் பண்றதை இப்ப எப்படி மாத்திருக்காங்கன்னா, மாநிலம் நியமிக்கக்கூடிய ஒரு நாமினேட்டட் அதிகாரி மூலமாக இதை தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க.
ம். அப்ப உத்தரப்பிரதேசல யார் நியமனம் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
கலெக்டராவது, ஆமா, கலெக்டராவது ஒரு IAS அதிகாரி சில நேரங்கள்ல நேர்மையா செயல்படலாம். பொதுவாகவே கலெக்டர்கள் ஆளுங்கட்சிக்கு தாண்டி செயல்படுவது கஷ்டம் இருந்தாலும் சில நேர்மையான அதிகாரிகள் சரியாக செயல்படுவாங்க. ஆனா இப்ப இவங்க நாமினேட்டட் ஆள்னா யோகியோ அல்லது பாஜகவில் ஆளக்கூடிய இன்ன பிற சிஎம்கள் இருக்காங்களே, சைனியோ மோகன் யாதவோ யார் வேண்டாலும் யார் அவங்களை நியமனம் பண்றாங்களோ அவங்க தான் தலைவரா வருவாங்கன்னா அப்ப அவங்க பேச்சதான் அவங்க கேட்பாங்க.
ம்.
இது இன்னும் மோசமான ஒரு திருத்தமாக இவங்க கொண்டு வர்றாங்க.
ம்.
அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? இப்ப தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஆளை நியமனம் பண்றாரு அப்படின்னா இது ஒரு நடுநிலைத்தன்மையோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதை விசாரித்து அதை இது பண்றதுக்கு.
ம்.
அப்போ இவர்களுடைய நோக்கம், நாம ஆளாத மாநிலம் பத்தி நம்மளுக்கு கவலை இல்லை, நாம ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஒருத்தர் கூட வக்பு வாரிய சொத்து அப்படின்னு சொல்லி கேட்டு வந்துடக்கூடாது, வக்பு வாரிய சொத்துக்களை எல்லாம் நம்ம அபகரிச்சிடணும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நிலங்களை நம்ம கையகப்படுத்தணும் அப்படின்ற ஒற்றை நோக்கத்தோட தான் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு இன்னொரு திருத்தமே சாட்சியா இருக்கு. என்ன கொண்டு வர்றாங்க அப்படின்னா, பதிவு செய்யப்பட்ட வக்பு வாரிய சொத்துக்கள்ல இந்த சட்டம் வந்து நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்றாங்க.
ம்.
வக்பு வாரிய வக்புனாவே என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து வாய்மொழியாக நான் அந்த சொத்தை வந்து கடவுளுக்காக கொடுத்துட்றேன் அப்படின்னு செய்யற பேர் தான் வக்பு. இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய 90% சொத்துக்கள் வாய்மொழியாக கொடுக்கப்பட்டதுதான்.
ம்.
அதாவது பதிவு ரெஜிஸ்டர் பண்ணிருக்க மாட்டாங்க, பத்திரப்பதிவு பண்ணிருக்க மாட்டாங்க.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு 20 ரூபா பத்திரமோ இல்ல வேற ஏதாவது அக்ரிமெண்ட் மாதிரி போட்டிருப்பாங்களே தவிர அதை போய் பதிவாளர் சார் பதிவாளர்கிட்ட போய் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கக்கூடிய சொத்துக்கள் என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. 10% கூட இந்தியாவில போய் தேடினாலும் பதிவு செய்யப்பட்ட சொத்துக்கள் 10% கம்மியா தான் இருக்கும். அப்ப 90% வாய்மொழியாக கொடுக்கப்பட்டது காலம் காலமாக வக்பு இருக்கு அப்படின்னா அதுல எல்லாம் நாங்க தலையிடுவோம் அப்படின்றதற்கு தான் இந்த சரத்துவம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ வக்பு வாரியத்திற்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசலை இவங்க உரிமை கொண்டாடலாம், வக்பு வாரியத்திற்கு இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸை உரிமை கொண்டாடலாம், நிலங்களை உரிமை கொண்டாடலாம்.
ம்.
இது அப்படியே நேர் மாற்றமா இருக்கு பாருங்களேன். அதாவது இந்து சமய அறநிலையத்துறை என்பது எதற்காக உருவாக்கப்பட்டுச்சு? இந்து கோயில்களுடைய சொத்துக்களை அபகரிச்சிருக்கிறாங்க. இந்து கோயில்களுடைய அந்த மன்னர்கள் கொடுத்த அந்த சொத்துக்களை வந்து சிலர் அபகரிச்சு அதெல்லாம் மீட்க வேண்டும்.
ம்.
இந்து கோயில்களுடைய நிலங்களை எல்லாம் மீட்டு இந்து சமய அறநிலைத்துறை, அதாவது அந்த கோயிலுக்கு சொந்தமான அனைத்து நிலங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் மெயின் அஜெண்டா இந்து சமய அறநிலைத்துறைக்கு.
ம்.
அதை இவங்க வேணான்றாங்க. அதாவது இந்துக்களுடைய கோயில்களுடைய சொத்துக்களை எல்லாம் நீங்க மீட்காதீங்க அப்படின்னு சொல்லி வேணான்றாங்க. ஆனா முஸ்லிம்களுக்கு மட்டும் நீ சொத்தை வந்து கேட்காத, நீ வந்து அந்த சொத்துக்கள் எல்லாம் கேள்வி கேட்போம், இது எப்படி உன் சொத்து, அது ஏன் சொத்து அப்படின்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க.
ம். ம்.
அப்ப இவருடைய நோக்கம் என்பது மத வழிபாட்டு தலங்களுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பது அல்ல. ஒரு பக்கம் இந்து சமய அறநிலைத்துறை வேண்டாம் என்று இந்து கோயில்களுடைய சொத்துக்களை திருடக்கூடிய வேலைகள்ல இந்த பாஜகவை சேர்ந்தவர்கள் பலர் பிடிபட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் முஸ்லிம்கள் தங்களுடைய சொத்துக்களை வந்து பாதுகாப்பாக வைத்திருக்க கூடாது, அந்த சொத்துக்களின் மூலமாக எந்த ஒரு நல் நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதுல முகாந்திரமா இருக்காங்க. ஏன்னா அந்த வக்பு என்பது சொத்துக்கள் என்பது ஏதோ ஒரு பள்ளிவாசல் அது மட்டும் கிடையாது. வக்பு கமிட்டிகள் ஏன் அமைக்கப்படுது அப்படின்னா அதுல வந்து நிறைய வருமானங்கள் வரும்.
ம் ம்
அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காம்ப்ளெக்ஸ் இருக்கலாம், நிலகம் குத்தகை விட்டுருக்கலாம். இந்த வருமானங்கள் மூலமாக இஸ்லாமியர்களுடைய மாணவர்களுக்கு அவங்க நிறைய செய்யறாங்க.
ம்
இஸ்லாமியருடைய மாணவர்கள் மாணவிகள் இஸ்லாமியருடைய அந்த பொருளாதார வசதியை செய்வதை காட்டிலும் வக்பு வாரிய கல்லூரிகள், வக்பு வாரியத்திற்கு சொந்தமான நிறைய விஷயங்கள் செய்யப்படுது. இப்ப வக்பு வாரிய காலேஜ் இங்கே மதுரையிலே இருக்கு. அந்த காலேஜ்ல 98% படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்துக்கள் தான். அங்க வந்து முஸ்லீம் தான் படிக்கணும் அப்படின்லாம் இல்ல.
ம்
அதே போல அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பெரும்பாலும் இந்துக்கள் தான் இருக்கிறாங்க. அப்ப இங்க இந்து சமய அறநிலைத்துறை போல இங்க இந்துக்கள் தான் இருக்க வேண்டும், தேவஸ்தானம் போட போல இங்க இந்துக்கள் தான் இருக்க வேண்டும், மற்றவர்கள் இருக்கக்கூடாதுன்னா வக்பு வாரியத்துல எந்த ஒரு இதுவுமே இல்லை. வக்பு வாரியத்தை பொறுத்த வரைக்கும் அதை நடத்தக்கூடிய கல்லூரிகளா இருக்கட்டும், மற்ற எல்லா இடங்களுமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இந்துக்கள் இருக்கிறாங்க.
ம்
ஆனா இவங்க அதை எப்படி மாத்துறாங்க அப்படின்னா, அதிகாரிகளுமே வக்பு வாரியத்தெல்லாம் நியமிக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, வக்பு வாரியத்துல எல்லாத்தையும் செயல்படுத்தக்கூடிய மெம்பராகவும் சரி, தலைவராகவும் சரி, எல்லாருமே நான் முஸ்லீமாகவும் இருக்கலாம். 2 இந்துக்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்றாங்க. அதாவது ஒன்றிய அளவிலும் சரி, அதே மாதிரி மாநில அளவிலும் சரி, வக்பு வாரிய குழுவை நம்ம அமைச்சோம் அப்படின்னா அதுல 2 இந்துக்கள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றாங்க. அதை மாநில அரசு அந்த குழுவை நியமித்த பிறகு ஒரு நாமினேட்டட் மெம்பரை வந்து குழு மெம்பர் ஆக்குவாங்க. அதுவுமே இந்துவாக இருக்கலாம் அப்படின்றத கொண்டு வந்திருக்க மூலியமாக 3 இந்துக்களை குழுவுல கொண்டு வரலான்றாங்கன்னா, வக்பு வாரிய சொத்தை நீங்க தேவஸ்தான போர்டுக்கும் இந்து வேணான்றீங்க, இந்து சமய அறநிலையத்திற்கும் இந்து அல்லாதவர்கள் வேணான்றீங்க, தேவஸ்தான போர்டுக்கு இந்து அல்லாதவர்கள் வேணான்றீங்க.
ம்
ஆனா வக்பு வாரியத்துல மட்டும் முஸ்லீம் அல்லாதவர்கள் வரக்கூடாதுன்னு தான் நீங்க சொல்லணும்.
ம் ரைட்.
ஏன் அதுல மட்டும் இந்துக்களை நீங்க கொண்டு போகணும் அப்படின்றீங்க அப்படின்னா, இவருடைய ஒற்றை நோக்கம் என்பது அந்த குழுவிலையுமே சண்டை வரணும். வெளியே வந்து மக்களுக்குள்ள இது எந்த சொத்து யாருக்கு, உனக்கா எனக்கா அப்படின்ற சண்டை இருப்பதை போலவே குழுவிலையும் சண்டை வந்தா அங்க நிர்வாகமே ஒண்ணுமில்லாம போயிடும்.
ம் ம்
இப்ப எப்படி JPC கமிட்டியில ஒவ்வொரு 30 மீட்டிங்லயுமே சண்டைகள் சச்சரவுகள் நடந்து இன்னைக்கு அவர்களுடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு அவர்களுடைய, அதாவது பிஜேபி தரப்பினர், இந்துக்களாக இருக்கக்கூடிய பிஜேபி தரப்பினர் மட்டும் வைத்த அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதோ, அதே போல பாத்தீங்கன்னா இங்க வந்து சண்டைகள் சலசலப்புகள் உருவாக்கி அந்த நிர்வாகத்தையே சீர்குலைத்து கீழே இருக்க மட்டம் வரைக்கும் ஒண்ணுமில்லாம செய்ய வேண்டும்.
right.
வக்பு வாரியம் என்பது இங்க இருக்கக்கூடாது, வக்பு வாரிய சொத்துக்களின் மூலமாக முஸ்லிம்கள் பயனடையக்கூடாது, அதன் மூலமாக அந்த மாணவர்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தோடு தான் இவங்க இதை கொண்டு வர்றாங்க.
ம் ரைட். இப்போ இந்த கூட்டுக்குழுவில் வந்துட்டு இந்த சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது நாடாளுமன்றத்தில் சப்மிட் பண்ணும்போது அங்க எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அங்கேயும் ஓட்டெடுப்பு தான் நடக்குமா? அது எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல கொண்டு வரும்போது இந்த JPC committee கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளை வந்து அவங்க உடனடியாக அமல்படுத்திடுவாங்க. ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு 240 எம்பிக்கள் தான் இருக்கிறாங்க. அங்க வந்து அவங்களுக்கு சிவசேனாவோட எம்பிக்களுடைய ஆதரவு இருக்கு, நாயுடு, நிதிஷ்குமார் உள்ளிட்ட எம்பிக்களுடைய ஆதரவு இருக்கு. இப்ப இந்த JPC கமிட்டியில 16 பேர் இருக்காங்கன்னா அதுல நிதிஷ்குமாருடைய கட்சியோட எம்பி இருக்கிறாரு, நாயுடுடைய கட்சியுடைய எம்பி இருக்கிறாரு, சிவசேனா கட்சியோட எம்பி இருக்கிறாரு.
ம்
இவங்களும் இந்துக்கள் தான், இவங்கள்ட்டையும் முஸ்லீம்கள் வந்து கிடையாது, இவங்கள்ட்ட முஸ்லீம் எம்பிக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருந்து இவங்களுக்கு எப்படியும் இந்த ஓட்டெடுப்பு மூலியமாக பண்ண வேண்டும் என்பதற்காக அப்படி கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இங்க JPC கமிட்டியிலேயே இவங்க 14 மசோதாக்களை இன்னைக்கு நிறைவேற்றுறாங்க, திருத்தங்களை பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் அந்த நிதிஷ்குமார் நாயுடு ஏற்றுக்கொண்டுட்டாங்க. இனி நீங்க வந்து அங்க நாடாளுமன்றத்துல கொண்டு வந்தாலும் கூட விவாதமே இல்லாம 293 எம்பிக்கள் நிதிஷ் நாயுடோட சேர்த்து இவங்க ஓட்டெடுப்பு பண்ணி ஜெயிக்க வைக்கக்கூடியதான் பார்ப்பாங்களே தவிர எதிர்கட்சிகளால இதுல எதுவுமே பண்ண முடியாத நிலைமை தான் ஏற்படும்.
ம் ம்
அப்போ ஒட்டுமொத்தமாக பிஜேபி மட்டும் இஸ்லாமியர்களுடைய முகத்தில் குத்துவாங்க. இந்த நிதிஷும் நாயுடும் இஸ்லாமியருடைய முதுகில் குத்தி இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஆந்திராவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சரி, அது வந்து நாயுடு அவர்களெல்லாம் இஸ்லாமியர்கள் போய் பார்க்கிறாங்க, பார்த்து இது மாதிரிலாம் இருக்கு பிரச்சனைகள், நீங்க வந்து சால்வ் பண்ணுங்கன்ற சொல்லி கூட நாயுடு அவர்கள் இதற்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது, அப்படி இருந்தும் கூட நிதிஷ்குமார் ஆதரவு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு அந்த பதவி சுகம் மட்டும்தான் முக்கியம். இவங்க ரெண்டு பேருக்கு என்ன அப்படின்னா ஆந்திராவுல ஃபண்டை நம்ம வாங்கி எப்படியாவது செயல்படுத்தி விட வேண்டும், அப்பதான் நம்ம வந்து சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும் என்று நாயுடு நினைக்கிறார். நிதிஷ்குமார் பிஜேபி கூட்டணி நமக்கு வேணும், இந்த தேர்தலில் நம்ம மறுபடியும் சிஎம் ஆகணும்னா இந்த பிஜேபி பகைச்சிட கூடாதுன்ற எண்ண ஓட்டத்துல ரெண்டு பேருமே பதவிக்காக இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு முஸ்லிம்களுடைய ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய முதுகில் குத்தி இருக்கிறார்கள். இது வெறுமன முஸ்லீம் பிரச்சனை மட்டும் கிடையாது. இன்னைக்கு வக்பு வாரியத்தின கையில வச்சவங்க நாளைக்கு இந்து சமய அறநிலைத்துறை கையில வைப்பாங்க. இந்துக்களுடைய தானம், ஒரு சாமானிய இந்துவுமே இந்து கோயில்களுக்காக அல்லது இந்துக்களுடைய மடங்கள் அல்லது இந்துக்களுடைய மடங்களுக்காக கொடுக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையுமே இவங்க அபகரிக்கக்கூடிய வேலையில ஈடுபடுவாங்க அப்படின்றதற்கு தான் இது உதாரணமாக இருக்கிறது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்லயே கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றுவதற்கு பார்ப்பாங்க. ஏன்னா இவருடைய ஒற்றை நோக்கம் டெல்லி எலெக்ஷன் தான். ஏன்னா அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா டெல்லி எலெக்ஷன் 5ஆம் தேதி வருது, 3ஆம் தேதியோட இந்த பிரச்சாரம் என்பது முடிஞ்சிடும், யாருமே அங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது.
ம்
ஆனா 3ஆம் தேதி 2020 டெல்லி அப்படின்ற படத்தை கொண்டு வர்றாங்க, ரிலீஸ் பண்றாங்க. அப்ப பிரச்சாரம் நின்ற பிறகும் 2020 டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி கலவரத்தை பேஸ் பண்ணி அந்த படத்தை யார் எடுக்கிறா? பிஜேபி உடைய IT wing தலைவராக இருக்கக்கூடிய அமித் மாலியா தான் அந்த படத்தை எடுக்கிறார். அப்போ இவருடைய நோக்கம் இந்து முஸ்லீம் என்ற பிரச்சனையை உருவாக்க வேண்டும்.
ரைட்.
அதற்கு ஒரு ஊந்துகோலாக இந்த வக்ஃபு வாரிய மசோதாவை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னா விவாதங்கள் அப்படி நடக்கும், அதை வைத்து டெல்லி எலெக்ஷன்ல அறுவடை பண்ணலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனா டெல்லி மக்கள் மிக தெளிவாக இவருடைய நோக்கத்தை தோற்கடிக்க வேண்டும். அதே போல அந்த வக்ஃபு வாரிய மசோதாவை இவர்கள் நிறைவேற்றினால் கண்டிப்பாக இது முஸ்லிம்களோடு இருக்காது, அடுத்து கிறிஸ்தவர்களுக்கும் ஆபத்து வரும், இந்துக்களுக்கும் ஆபத்துகள் வரும்.
ம்
இவர்களுடைய ஒற்றை நோக்கம் என்பது பார்ப்பனர்களை காக்க வேண்டும், பணியாக்களை காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்த இந்தியர்களும் இதுல விழிப்போடு இருந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் நம்மளால தற்காத்துக் கொள்ள முடியும். அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் 75 ஆண்டுகள் ஆகியும் இவ்வளவு திருத்தங்களை பண்ணுகிறார்கள். இவர்களோட அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றக்கூடிய போராட்டங்களை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில மத சிறுபான்மையினரும் ஒடுக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபடும் போது பெரும்பான்மை மக்கள் தான் அவர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பினால் மட்டும்தான் இந்தியா இந்தியாவாக இருக்கும், வேற்றுமையில் ஒற்றுமையாக கடைபிடிக்க முடியும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஓகே, நீங்க சொல்வதை வைத்து பார்க்கும்போது இந்த ஜேபிசில கூட ஒரு சைடு இந்துக்கள் ஒரு சைடு முஸ்லீம்கள் அப்படிங்கிற பிரிவு தான் இருக்கிறத பார்க்க முடியுது. அங்கேயுமே இந்துக்கள் தான் அதிகமா டாமினேட் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. இது இப்படி எல்லா இடத்துலயுமே இந்த மாதிரி பிரிவை உண்டாக்கிட்டே இருக்கிறத நம்மளால கண் கூட பார்த்துட்டே இருக்கிறோம். நீங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துருக்கீங்க, மிக்க நன்றி.
நன்றி.